பாளையங்கோட்டையில் பிரம்மாண்ட ஓவிய கண்காட்சி சிவராம் கலைக்கூடம் சார்பில் இளம் சாதனையாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு ஓவிய கண்காட்சி பாளையங்கோட்டை வஉசி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கைவண்ணங்களில் உருவான சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஓவியங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த ஓவிய கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு மூத்த ஓவியர் சிவராமகிருஷ்ணன் தலைமை வகித்தார். ஓவிய ஆசிரியர் கணேசன் வரவேற்புரையாற்றினார். இந்த கண்காட்சியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளை முப்பத்தி மூணு அடி உயரத்தில் ஓவியமாக எழுதி திருவள்ளுவர் சிலையை உருவாக்கியது பிரம்மாண்டத்தின் உச்சமாக இருந்தது. மேலும் ஒரு மணி நேரத்தில் வரையப்பட்ட நாதஸ்வர வித்வான் காருக்குறிச்சி அருணாசலம் ஓவியம், அரசியல் தலைவர்களின் ஓவியங்கள், உலக புகழ்பெற்ற மோனோலிசா ஓவியம் துவங்கி ரவிவர்மனின் படைப்புகளும் இடம்பெற்றிருந்தன. இந்தியாவின் சாதனை பெண்கள் என எழுபத்தைந்து பெண் சாதனையாளர்களின் படங்கள் மற்றும் மஞ்சள் மற்றும் குங்குமம் மட்டுமே பயன்படுத்தி நூற்றி எட்டு விநாயகர் படங்கள், பத்தமடை பாயில் நூறு யோகாசனங்களை ஓவியமாக்கி உள்ளனர். மேலும் சங்ககால கவிஞரான கபிலர் தனது குறிஞ்சிப்பாட்டில் குறிப்பிட்டுள்ள காந்தள், ஆம்பல், அனிச்சம் என தொண்ணூத்தொன்பது பூக்களையும் தாம்பூலங்களில் வரைந்து மாணவி ஒருவர் அசத்தினார்.
இன்னைக்கு காலையில வந்து நான் கலெக்டர் சாருக்கு பொக்கே கொடுத்தேன். ஆஹ் அதுக்கப்புறம் இங்க வந்து நிற்கும் போது சார் ரொம்ப பாராட்டினாரு. அதுக்கப்புறம் நான் இது வந்து என் பேரு வர்ஷினி. நான் வந்து சிவராம் கலைக்கூடத்துல கடந்த நாலு வருஷமா படிக்கிறேன். நான் வேல்ஸ் வித்யாலயா பள்ளியில ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு வரேன். நான் வந்து ஒரு நாள் கன்னியாகுமரி போயிருக்கும் போது அங்க இருக்க திருவள்ளுவர் ஓ- பார்த்தேன். அதை பார்த்து அப்படியே ஒரு ஓவியமா வரையணும் அப்படின்ற எனக்கு ஆர்வம் எனக்கு வந்துச்சு. அதை வந்து என்னோட ஓவிய ஆசிரியர் திரு கணேசன் ஐயா கிட்ட சொல்லும் போது அவங்க தான் சொன்னாங்க, எல்லாரும் வரைவாங்க, நீ வந்து திருக்குறளை வந்து திரு அஹ் திருவள்ளுவரை வந்து திருக்குறளாகவே வரையலாம் அப்படின்ற ஒரு பிளான் கொடுத்தாங்க. எனக்கு இதை வரைஞ் வரைகிறதுக்கு எட்டு மாதம் ஆச்சு. இதை வரைஞ்சதுக்கு எனக்கு ரெண்டு உலக சாதனைகளும், ஆஹ் நேத்தி வந்து எனக்கு நற்பணி விருதும் நேத்தி எனக்கு கிடைச்சது. எனக்கு வந்து அந்த ரெண்டு வேர்ல்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து டிசிபி வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸும் ஜாக்கி புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸும். Thank you.